என்பதற்காக அந்த வரலாற்றை நான் சொல்கிறேன் தோழர்களே. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இடம்பெற்றோம். பத்து தொகுதியிலே எழுச்சி தமிழர் மட்டுமே வெற்றி பெற்றார்கள். மங்களூர் சட்டமன்றத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். மதுரை பக்கத்திலே கேள்விப்பட்டிருப்பீர்கள், மேலவளவு, பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, கொட்டகாட்சி நந்தல், நாட்டாமங்கலம் போன்ற நாலு சட்டமன்ற தேர்தலிலே, ஊராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு முடியவில்லை. இந்த யார் இந்த தேர்தல் என்று சொன்னால், எதற்கு அந்த தேர்தல் சொன்னால், உள்ளாட்சி மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிட்டால் உங்களை கழுத்து அறுப்பேன் என்று சொன்னார்கள். போட்டியிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு எரிப்போம் என்று சொன்னார்கள். அதிலே ஜனாதிபதியா இருக்கலாம், ஒரு பறையனோ பல்லனோ சக்கிலியனோ நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கலாம். ஆனா மேல உழவுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் நாங்க அம்பலம் தான் இருக்கிறோம் அப்படி என்று சவால் விட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் போட்டியிட்டதற்காக மேலவளவு முருகேசனை வெட்டி படுகொலை செய்தார்கள். மேலவளவுல மீறி போட்டியிட்டான். அண்ணன் எழுச்சி தமிழரை சந்தித்து, அண்ணா என் தலை போனாலும் பரவாயில்லை, நான் மேலவளவு தேர்தலிலே போட்டியிடுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகிறேன் என்று போட்டியிட்டான். தலை துண்டிக்கப்பட்டது. அவனோடு சேர்ந்து அவனுடைய கூட பிறந்த தம்பி, அவனது மாமான், அவனது மச்சான் ஏழு பேரை வெட்டி எரி கொண்டார்கள். முருகேசனை ஊராட்சி மன்ற தலைவருக்கு தலை இருந்தால் தானே நீ தலைவர் என்று சொல்லி மேலவளவு முருகேசனுடைய தலையை வெட்டி ரோட்டிலே எத்தி சென்று ஒரு கிணத்திலே போட்டு சென்றார்கள். ஆனாலும் கூட மேலவளவு படுகொலைக்கு பிறகு தேர்தல் நடந்துச்சு. ஆனா பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, கொட்டகாசல் நாட்டார் மன்றம் நாலு சட்டமன்ற தேர்தலிலே, சாரி நாலு ஊராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட விட முடியவில்லை. ஆனால் எழுச்சி தமிழர் மங்களூர் சட்டமன்றத்திலே போட்டியிட்ட பிறகு ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார், கருணாநிதி எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அண்ணன் அவர்கள் அந்த கொஸ்டின் அவர்களே பேசுவார்கள் பேசுவார்கள். என்ன பேசுவார்கள் என்று சொன்னால், கொஸ்டின் அவர்களே பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டாமங்கலம், குட்டச்சிதாமல் தேர்தல் நடத்துங்கள், தேர்தல் நடத்துங்கள் முழக்கம் போடுவார்கள். ஆனால் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கூட அதற்கு எதிர்த்து திருமாவளவன் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பேச வேண்டும் என்று சொல்ல மாட்டார், மறுத்தார்கள்.
அண்ணா எழுந்து நின்று கத்துவார், பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி தேர்தல் நடத்துங்கள், நாட்டாமங்கலத்தை தேர்தல் நடத்துங்கள் என்று விளக்கமிடுவார். பேசுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன் பேச வாய்ப்பில்லை என்று சொன்னால், உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டு மங்களூரிலே வெற்றி பெற்றார். உதயசூரியனிலே சின்னத்திலே ஓட்டு போட்டு வெற்றி பெற்றார். யாரை கேட்ட பேச வேண்டும் என்று சொன்னால், உதயசூரியனிலே போட்டியிட்ட அந்த கட்சியினுடைய கொறடாவை கேட்டுதான் பேச முடியும். கொறடா அனுமதிப்பதில்லை. அதை மீறி அந்த கொஸ்டின் நேரத்தில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வாய்ப்பு இருக்கிற நேரத்தில் அந்த தேர்தல் நடத்த சொல்லி போராட்டம் நடத்தினார். நடத்த முடியவில்லை. சி, இந்த பொழப்புக்கு போய் நம்ம போய் எதுக்கு இந்த சட்டமன்றம், நம்மளுக்கு திமுக கூட்டணியில் இருக்கணும் பேச சொல்லி நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். அண்ணா திமுக முதலமைச்சர் ஜெயலலிதாவும் பேச மறுக்க தடுக்கிறார். ஆகினாலே அந்த புற சட்டமன்ற தொகுதி பொறுப்பை, எம்எல்ஏ பொறுப்பை ராஜினாமா செய்தார். நானும் அண்ணன் தலைவர் திருமாவளவன் தான் சபாநாயகரிடம் அந்த கடிதத்தை கொடுத்தோம். சபாநாயகர் காளிமுத்து அவர் சொன்னார், என்ன சொன்னார் திருமால் யோசியுங்கள், உங்களுக்கு மூணு நாள் டைம் தரேன், மூணு நாள் கழிச்சு வாபஸ் வாங்க. கலைஞர்கிட்ட சொல்லிட்டீங்களா நீங்க ராஜினாமா பண்ண பண்ண போறத? கலைஞர்கிட்ட எங்க சொல்லணும், நான் போட்டிக்கிட்டேன், நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா கொடுத்தார்கள். தோழர்களே, அப்போ வந்தது தலைவருக்கான வேட்கை. தனி சின்னத்திலே போட்டியிட வேண்டும், தனி சின்னத்திலே போட்டியிட்டாதான் சட்டமன்றத்திலே பேச முடியும், தனி சின்னத்திலே போட்டியிட்டாதான் பாராளுமன்றத்திலே பேச முடியும் என்று எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே ஒவ்வொரு போட்டியிலும் தேர்வு வைக்கும் பொழுது தனி சின்னத்திலே போட்டியிட்டு தான் வெற்றி இருக்கிற வெற்றி பெற்று போன நாடாளுமன்ற தேர்தலிலே போன நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணியில இரண்டு தொகுதி பெற்றோம். ஆனால் கண்டிஷனோடு தேர்தல் கொடுத்தார்கள். ஒன்னு உதயசூர்யா, ஒன்னு நீங்க சுயேட்சை நட்டுக்குங்கன்னு சொல்லி கண்டிஷனோட கொடுத்தார்கள். இல்லை என்றால் ஒரே ஒரு தொகுதி மட்டும் நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் ரெண்டும் சுயேட்சை நின்ற தோற்று தொகுதிகள், அது மிகவும் கடினம். ஆகையினாலே நீங்கள் உதயசூரிய சின்னத்திலே போட்டியிடுங்கள் என்று ரவிக்குமாரிடம் கேட்டுக்கொண்டு, எழுச்சி தமிழர் கேட்டுக்கொண்டு அந்த சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அது மட்டும் செய்யவில்லை தோழர்களே, ரெண்டு தொகுதியில போட்டியிட்டாதான் நம்மளுக்கு சின்னம் கிடைக்கும். எது பானை சின்னம். சிதம்பரத்தில் மட்டும் போட்டியிடலை, திருவள்ளூர் தொகுதியில் ஒரு சுயேட்சையை ரெடி பண்ணி பானை சின்னத்துக்கு போட சொல்லி அந்த பானை சின்னத்தில் போட்டு கிராண்டட் ஆன பிறகு அதை ராஜினாமா பண்ணி அப்புறம் சிதம்பரத்தில் பானை சின்னத்தை வாங்கணும். இதெல்லாம் யாருக்கு?
திருவள்ளூர்ல அந்த சின்னம் வாபஸ் பெற்றப்பட்டு சொன்ன உடனே அண்ணன் கண்ணீர் விட்டு அழுதார்கள். கண்ணீர் விட்டு நானும் அண்ணன் திருமாவர்களும் குணவழகன் என்ற தேர்தல் பணிக்குழு செயலாளரும் நாங்கள் ஒரு கட்டத்திலே காரிலே போகும்போது அங்கு ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார்களா என்று சொன்னபோது கண்ணீர் விட்டு அழுதார். என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? ரவிக்குமார் துணிந்து நின்று ரவிக்குமார் துணிந்து நின்று நானும் உதயசூரியத்தில் நிற்காமல் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறேன் என்று சொல்லியிருந்தால் இன்னைக்கு நான் இப்படி படாத பாடுபட தேவையில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதார் தோழர்களே. அந்த கண்ணீர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே பானை இரண்டு பேருக்கும் கிடைத்தது. இரண்டு வெற்றி பெற்று விடுதலை சிறுத்தைகள் என்ற மாபெரும் இயக்கம் தலைவர் எழுச்சி தமிழருடைய உழைப்பு வீணாகவில்லை. இரண்டாயிரத்தி தேர்தலில் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றும் தோழர்களே, ஏன் அந்த விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடக்கூடாது? ஏன் குடும்ப குடும்பமாக நாம் கொண்டாட கொண்டாடக்கூடாது? தலைவருடைய பிறந்த நாளை ஏன் நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும்? தோழர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரெட்டலை, உதயசூரியனுக்கு திமுகவுக்கு உதயசூரியன், காங்கிரசுக்கு கை சின்னம், பிஜேபிக்கு தாமரை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அருவா சுத்திர நட்சத்திரம், இன்னொரு கம்யூனிஸ்டுக்கு கதிரருவாள் சின்னம். தோழர்களே, அந்தந்த கட்சி சின்னத்திலே போட்டியிடுகின்ற சின்னத்திலே போட்டியிடுவார்கள். எப்படி காங்கிரசுக்கு கை சின்னமோ, திமுக உதயசூரியனோ, அண்ணா திமுக ரெட்டலையோ, இன்று விடுதலை சிறுத்தைக்கு பானை என்ற ஒரு மகத்தான சின்னம் கிடைத்திருக்கிறது. ஏன் அந்த கொஞ்சம் கொஞ்சமா அங்கலம் சொல்லியிருக்கிறேன், நீங்க பல பல முகநூல்ல பேசலாம். இந்த கட்சியை நான் அங்கலம் மங்கலமாக செதுக்கி செதுக்கி இன்னைக்கு உச்சத்திலே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன். அப்படி அங்கலம் மங்கலமாக செலுத்துற கட்சி இந்த பானை சின்னத்தை வெற்றி கொடுத்த வெற்றி தந்த எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை நாம் ஏன் கொண்டாடக்கூடாது? சிறப்பாக கொண்டாடக்கூடாது? தோழர்களே, பாராளுமன்ற தேர்தல் துவங்கி முடிந்து மூணு மாசம் ஆச்சு. மைய மாவட்டத்தில் எத்தனை கிராமங்களிலே இன்னும் அந்த இறக்கப்பட்ட கொடிகள் ஏற்றப்படவில்லை. அறுத்த கொடிமரம் அப்படியே கிடக்கிறது, கீழே கிடக்கிறது. புடுங்கின கொடிக்கம்பம் அப்படியே இருக்கிறது. திமுக கொடி பறக்குது, அண்ணா திமுக கொடி பறக்குது, காங்கிரஸ் கொடி பறக்குது, கம்யூனிஸ்ட் கொடி பறக்குது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கொடி மட்டும் நம்ம நான் வந்துகிட்டே வரல. ஒரு இடத்துல ஒரு கொடியை காணோம். திருவண்ணாமலையில இருந்து ஒரு இடத்துல கொடி இல்லை. மாவட்ட செயலாளர் ஊர்ல எனக்கு வந்து வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த மெயின் ரோட்ல கூட கொடி பறக்கல.
மாவட்ட செயலர் ஊரிலே கொடி பறக்க என்று சொன்னால் மற்ற முகாம் செயலாளர்களை எப்படி நாம் கேள்வி எழுப்ப முடியும், கேள்வி கேட்க முடியும்? ஊருக்குள்ளே வந்து பாருங்கன்னா உள்ள நான் பெரிய நூலகம் கட்டியிருக்கிறேன், பெரிய அம்பேத்கர் சிலை வச்சிருக்கிறேன் என்ற பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. நமது கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த கொடியை ஏற்றும் பொழுது வடிவமைக்கும் பொழுது சொன்னார், இன்று விடுதலை சிறுத்தைகள் கொடி, நாளை இது தேசிய கொடி என்று அறிவித்தார். தேசிய கொடியை அறிவிக்கணும்னு சொன்னால் தேசிய கொடியை எவ்வளவு நீங்க சிறை சென்றவங்களுக்கு நல்லா தெரியும். கலெக்டர் ஆபீஸ்ல காலையில சாயந்தரம் அந்த கொடியை ஏற்றி ஏற்றி இறக்குவாங்க. காலையில ஆறு மணிக்கு ஏற்றுவான், சாயந்தரம் ஆறு மணிக்கு இறக்கிடுவான், மடிச்சு பத்திரமா வச்சுருவான். சிறையில ஆறு மணிக்கு ஏற்றுவான், சாயந்தரம் இறக்கி மடிச்சு வைப்பான். அந்த தேசிய கொடிக்கு அவ்வளவு மரியாதை. தேசிய தேசிய கொடி ஏற்றிட்டு ஏற்றும் போதே சல்யூட் எடுப்பான், இறக்கும் போதே சல்யூட் எடுப்பான் தேசிய கொடி. அதை மனதில் வைத்துதான் எழுச்சி தமிழர் தொண்ணூறுல இந்த கொடியை ஏற்றும் பொழுது இன்று விடுதலை சிறுத்தைகள் கொடி, நாளை தேசிய கொடி என்று அறிவித்தார்கள். அப்படியாப்பட்ட தேசிய கொடியை கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய அமைப்பாளர்கள், துணைநிலை அமைப்புகளின் அமைப்பாளர்கள், முகாம் நிர்வாகிகள் எத்தனை கிராமங்களிலே கொடியேற்றாமல் அப்படியே கீழே சாலை மேலமாக காத்து கொண்டு கிடக்கிறது. எத்தனை கிராமங்கள்ல மூணு மாசம் ஆச்சு திமுக கொடி பறக்குது, அண்ணா திமுக கொடி பறக்குது. அவனுக்கு எப்படி அவன் ஆத்திரம் கொண்டு நம்ம கொடி பறக்கணும்னு சொல்லி திமுக காரன் ஆளுங்கட்சி கடை ஆட்சி நடக்குது, கொடியில என்ன சத்தம் போடுவான், ஒன்றிய செயலர் சத்தம் போடுவான். ஏன்டா ஊர்ல கொடியை தெரிஞ்சு ஒன்றிய செயலர் சத்தம் போடுவான், திமுக மந்திரி சத்தம் போடுவாரு, ஏன்டா எலெக்ஷன் முடிஞ்சு வச்சுன்னா நீ கொடியாம இருக்கண்டா. ஆனா நமது கட்சியுடைய மாவட்ட செயலர் ஒன்றிய செயலரோ உங்களை யாரும் கேட்கல போல. அதனாலதான் எங்கேயும் கொடி பறக்கல. தோழர்களே, நீங்க சிறந்த களப்பணியாளர்கள். நான் ஏன் இதை சொல்றேன் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை கொண்டாடும் போது பானையிலே பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். பானையிலே பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். உன் வீட்டுல கல்யாணம், காது குத்து, தீபாவளி, பொங்கல் என்று சொன்னால் கொண்டாடிக்கு புது சேலை, பிள்ளைக்கு புது சட்டை, புது வேஷ்டி, வீட்டுல அம்மா அப்பாவுக்கு புது சேலை, புது வேஷ்டி எடுத்து கொடுப்பு. திருவா தீபாவளி மகிழ்ச்சியா கொண்டாடுவீங்க. ஆனால் இந்த தேர்தலிலே எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை நீங்கள் பொங்கல் வைக்கும் போது எப்படி மகிழ்ச்சியா இருப்பீங்களோ அது போல தீபாவளி இருக்கும்போது எப்படி மகிழ்ச்சியா இருப்பீங்களோ, இந்த ஆகஸ்ட் பதினாலே உங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் துணி எடுத்து புது துணி கொடுத்து கொண்டாடுங்கள். பானையிலே பொங்கல் வையுங்கள், அடையாளப்படுத்துங்கள். நமது சின்னம் என்று ஒவ்வொரு முகாமும் அடையாளப்படுத்துங்கள்.
விழாவை வெற்றியாக கொண்டாடுவாங்க. மைக் செட் வைங்க, எல்லா ஊர்லயும் மைக் செட் வைங்க, அம்பேத்கர் பாட்டு பாடட்டும். தோழர்களே, தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் இல்லாத விடுதலை சிறுத்தை இந்த மாபெரும் இயக்கத்திற்கு அறுநூறு பாட்டு கட்சி பாட்டு. அறுநூறு பாட்டு. திமுக ஆட்சி ஆண்டுச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டுருக்கு. கருணாநிதி கட்சி திமுக முப்பது வருஷம் ஆட்சி ஆண்டுருக்கு. ஆனா அவங்களுக்கு கூட அவ்வளவு பாட்டு இல்லை. கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே, அண்ணா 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 அறிஞர் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு பாட்டு இருக்கு. ஜெயலலிதாக்கெல்லாம் சொல்றதுக்கு இல்லை.
சினிமா பாட்டே போட்டுட்டாங்க.
அண்ணா எங்க பேரறிஞர் அண்ணா காஞ்சியிலே ஒருத்தன் பிறந்தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அண்ணா அண்ணா எங்கள் அண்ணான்னு இருக்கு. ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கு நீ எப்படி பாட்டாலும் எப்படி பாட்டாலும் மகிழ்ச்சியா குத்தாட்டம் போடுறதுக்கு பாட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தை வரலாறு சொல்றதுக்கு பாட்டு இருக்கு. அத்தனை பாட்டு நீ போடணும்னு சொன்னா தலைவருடைய எழுச்சி தலைவருடைய பிறந்த நாளே எல்லா கிராமத்திலும் மேக்ஸ் செட் போடணும். இப்பயே போய் மேக்ஸ் செட் நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அனுமதி எழுதி கொடுக்கணும். ஊரு கட்டாட்டு வைக்கணும். நான் வரப்போல பார்த்தேன், ஒரு இடத்தோட வால் ரேட்டிங் இல்லை. ஆகஸ்ட் பதினேழுக்கு வால் ரேட்டிங் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமா தூள் பறக்கும். ஏன் போன ஆண்டு கூட நியூட்டன் வந்து எழுதிருந்தான், சண்டை வந்துச்சு. பிஜேபி செவரில் அடிச்சான்னு சொல்லி சண்டை வந்துச்சு. இந்த ஆண்டு ஏன் நியூட்டன் எழுதலன்னு தெரியல. தோழர்கள் நிறைய கிராமங்களில் வால் ரேட்டிங் எழுதப்படவில்லை. எழுதுன பத்தி பிரச்சனை இல்லை, எழுதாத பத்தி தான் பிரச்சனை. எழுதாத முகாம் நிர்வாகிகள், எழுதாத மாவட்ட நிர்வாகிகள், எழுதாத ஒன்றிய செயலாளர் தான் இதை சொல்றேன், செய்யணும்னு சொல்றேன். இன்னும் ஆறு ஏழு நாள் தான் இருக்கு. அதோட சேர்த்து மாநாடா அக்டோபர் ரெண்டாம் தேதி சேர்த்து எழுதுங்க. பிறந்த நாள் எழுச்சி தன்னுடைய பிறந்த நாள் இன்னைக்கு கூட ஊர் உள்ளவர் நேற்று பேசியிருக்காரு. மகிழ்ச்சி அளிக்கல இந்த பிறந்த நாள். மாவட்ட செயலாளர் நிர்வாகம் மாற்ற போறான்னு சொன்னோம்னா யாருமே எழுதலை. அதையும் மீறி ஒன்று ரெண்டு தம்பி எழுதுன்றாங்க. அப்படி எழுதுன தம்பிகளுக்கு தான் வாழ்த்து. தோழர்களே, நமது அடையாளம் யார் என்று சொன்னால் ஒன்று கட்சி கொடி, இன்னொரு அடையாளம் நமது தலைவர். நமது தலைவர் எஸ்பிட்ட பேசுறோம், கலெக்டர்கிட்ட பேசுறோம். எந்த அடிப்படையில? நான் ஒன்றிய செயலாளர் கலெக்டர்கிட்ட பேசுறேன், நான் மாவட்ட செயலாளர் எஸ்பிட்ட பேசுறேன், நான் வந்து ஒரு ஒன்று துணை அமைப்புகளின் துணை செயலாளர் டிஐஜிட்ட பேசுறேன், ஐஜிட்ட பேசுறேன், ஏன் டிஜிபிட்ட கூட ஃபோன் பண்ணி நம்ம ஊர்ல ஏதாவது பிரச்சனை என்றா ஃபோன் நம்பர் இருந்தா பேசுறான். அந்த துணித்தலை தந்தவர் யார் என்று சொன்னால் நமது எழுச்சி தமிழர். அந்த துணித்தலை தந்தவர் யார் என்று சொன்னால் நமது எழுச்சி தமிழர் அவர்களே. அவருடைய பிறந்த நாளை அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக ஊர் கூடி கிராம கிராமமாக கொண்டு போட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். அந்த விழாவுடைய நோக்கம் ஆகஸ்ட் பதினேழு எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை நான் முதல் சொன்னது போல முதல் சொன்னது போல குடும்பம் குடும்பமாக எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், அக்டோபர் ரெண்டு மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு. மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு. ஏன் அந்த மாநாட்டை எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்கள்? தோழர்களே, கள்ளக்குறிச்சி என்ற ஒரு மாவட்டத்தில், நமது பக்கத்து மாவட்டம் தான், அந்த மாவட்டத்திலே கள்ள